அண்ணாமலையாருக்கு அரோகரா. குபேர கிரிவலம் 2024 வரும் வெள்ளிக்கிழமை வர இருக்கின்றது. நீங்க குபேரன் கிரிவலம் வந்தா கடைபிடிக்க வேண்டிய 5 செல்வ சூட்சம குபேர ரகசியத்தை இந்த பதிவுல சொல்ல இருக்கின்றேன். கடைசியா குபேர கிரிவலம் வரக்கான சூழல் எங்கிட்ட இல்லைங்க குருஜி அப்படிங்கிறவங்களும் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயத்தை பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையா இந்த பதிவை பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு குபேரருக்கு அருகில் கொண்டு போய் நிறுத்தும், குபேர கடாட்சத்தை பெருக்கும். வளம் யாவும் தந்திடுவாய் வைஷ்ரவனே போற்றி, தனந்தந்து காத்திடுவாய் தனபதியே போற்றி, குறைவிலா வாழ்வளிப்பாய் குபேரனே போற்றி, சங்கநிதி பதுமநிதி சார்ந்து நிற்பாய் போற்றி, மங்களங்கள் தந்து எம்மை மகிழ்விப்பாய் போற்றி, உறைந்திடுவாய் நீ இங்கே உத்தமனே போற்றி, பொங்கிடும் நலமையாவும் உன் அருளே போற்றி போற்றி, குபேரா போற்றி போற்றி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. செல்வத்தின் அதிபதி ஒரு எச்ச தெய்வமாக அசுர தெய்வமாக பிறந்து சிவனையே மனமாற பலாயிரம் ஆண்டுகள் வழிபட்டு சிவனின் சகாவாக நண்பராக மாறி சிவனின் ஆசீர்வாதத்தால் லட்சுமி பூஜை செய்து அதற்கு அப்புறம் வடக்கு திசையின் அதிபதியாக மாறி நவநிதிகளின் அதிபதியாக மாறி அதற்கப்புறம் சொர்ணாகர்ஷ்ண பைரவரின் பதவியை பெற்றவர்தான் நமது குபேரர். அக்குபேரர் குபேர பட்டினத்திலிருந்து திருப்பதி ஏழுமலையானை பார்ப்பதற்காக பூலோகம் வருகிறார். வந்து நமது சூட்சமமான நினைத்தாலே முக்தி தரும் Thiruvannamalai யில் பிரதோஷ வேளையில் சிவனை வழிபட்டு பிரதோஷ அபிஷேகங்களை பார்த்து குபேரலிங்கத்திலிருந்து குபேரலிங்கம் வரவைக்கும் சிவமந்திரங்களை சொல்லி கிரிவலம் வருவார். அதுதான் கார்த்திகை மாதம் தேய்பிரையில் வரக்கூடிய சிவராத்திரி. அதுதான் வரும் வெள்ளிக்கிழமை வர இருக்கின்றது, நவம்பர் 29. அந்த நாள்ல கிரிவலம் வரவங்க கண்டிப்பாக செய்ய வேண்டிய 5, வீட்டிலிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நீங்க 3 காணிக்கை எடுத்து வைக்கணும். முதல் காணிக்கை 11 ரூபா காணிக்கையை அண்ணாமலையாருக்கு எடுத்து வச்சுட்டு கொண்டு வரணும். வீட்டிலேயே கட்டி நான் இந்த குபேர கிரிவலம் வரப்போறேன், இந்த கிரிவலம் எனக்கு வெற்றியை தர வேண்டும் என்று எடுத்து வைக்கணும். 1. ரெண்டாவது திருப்பதி ஏழுமலையான், ஏன்னா Thiruvannamalai க்கு வந்து குபேர கிரிவலம் முடிச்சுட்டு நம்மளோட குபேரர் பெருமாளை பார்க்க போறாரு. பெருமாளை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அவர்கிட்ட அசலையும் வட்டியையும் திரும்ப கடன் வாங்குறாரு அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால அவருக்கு ஒரு 11 ரூபா காயின். அடுத்தது இன்னொரு 11 ரூபா காயின் வந்து நீங்க உங்க குலதெய்வம் கோயிலுக்கு எடுத்து வச்சுக்கணும். நான் சிவனையும் பெருமாளையும் உங்களின் ஆசையால் வழிபடப் போகின்றேன், எனக்கு செல்வங்கள் பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். கிரிவலம் வரும்போது அந்த 11 ரூபா காசை எடுத்துட்டு வந்துட்டு அண்ணாமலையாருக்கு காணிக்கை கொடுத்துருங்க, அல்லது குபேரலிங்கத்தில் இருக்கக்கூடிய உண்டியல்ல போட்டுருங்க. பெருமாள் கோயிலான திருப்பதிக்கு எப்போ போறீங்களோ அடுத்த காணிக்கையை கொடுத்துருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் காணிக்கையை எடுத்து வைக்கணும். ரெண்டாவது, குபேர கிரிவலத்தில் வரும்பொழுது நீங்க எப்போதுமே புலம்புவதோ அழுவதோ அல்லது உங்களோட பிரச்சனையை பற்றி பேசுவதோ, எனக்கு கடன் தடை இருக்குது, எனக்கு பணத்தடை இருக்குது, என்கிட்ட பணமே இல்லை, பணமா பயமே இருக்குது, தொழில் சரியே இல்லை அப்படின்னு புலம்பவே கூடாது. ஏன்னா இந்த கிரிவலம் மட்டுமில்லை, எந்த கிரிவலத்திற்கும் நீங்க புலம்பிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு அது திரும்ப திரும்ப நடக்கும். ஆதலால் எந்த விதமான எதிர்மறை புலம்பலும் இல்லாமல் நீங்கள் கிரிவலம் வர வேண்டும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், அன்றைய நாள்ல குபேரர் காட்சி தருவாரு காட்சி தருவாருன்னு நானே சொல்றேன். அது எப்படிங்க சும்மா காட்சி தருவாரா அப்படின்னா, காட்சி எப்படி தருவார்னா, நம்ம கூட வருவாங்கல்ல, கிரிவலம் வருவாங்கல்ல, அங்க இருப்பாங்கல்ல, அவர்கள் மூலமாக காட்சி தருவார். அதனால குபேர கிரிவலம் வரும்போது யாரையும் திட்டக்கூடாது, ஒரு கல்லெடுத்து யாரையும் அடிக்கவும் கூட கூடாது, மரத்தில் இருக்கக்கூடிய செடியும் கூட பறிக்கக்கூடாது. ஏன்னா அன்றைய தினத்துல குபேரர் கிரிவலம் வருவார். அது எந்த சுரூபமாகவும் வருவார். ஒரு குருவியாக வரலாம், ஒரு காகமாக வரலாம், ஒரு பைரவரான நாயாகவும் கூட வரலாம், அல்லது ஒரு பிச்சைக்காரராகவும் கூட வரலாம். ஆதலால் அன்றைய தினத்துல Thiruvannamalai யில பார்க்கிறவர் அனைவரையுமே நீங்க யாரா பார்க்கணும்? குபேரரா பார்க்கணும். அதுதான் குபேர கடாட்சம். இதுதான் மூணு. நாலாவது விஷயம், வீட்டிலிருந்து நீங்க கிளம்பும் போது உங்க வீட்டுல ஒரு விளக்கு ஏற்றி மனமாற வழிபாடுகளை செஞ்சுட்டு வேண்டிட்டு என்ன விஷயத்திற்காக குபேர கிரிவலம் வர போறீங்க? சொந்த வீடு வேணும், 10 லட்ச ரூபா பணம் வேணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வியாபாரத்துல பெரிய அளவுல செல்வம் பெருகணும் அப்படின்னு என்ன நினைக்கிறீங்களோ அதற்கு உங்க வீட்டுல விளக்கு ஏற்றி கும்பிட்டுட்டு அதற்கு அப்புறம் நீங்க Thiruvannamalai க்கு வரணும். Thiruvannamalai க்கு வந்துட்டு அப்ப நீங்க பச்சை நிற ஆடையை போட்டு தான் இந்த முறை நீங்க வரணும். ஏன்னா குபேரருக்கான நிறம் பச்சை. நம்மளோட ஃபாலோவர்ஸ் அத்தனை பேரையுமே பச்சை நிற ஆடையோட தான் வர சொல்றோம். அதனால் முன்கூட்டியே பச்சை நிற ஆடையை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஓகேங்களா? இது நாலாவது. அஞ்சாவது விஷயம், குபேர கிரிவலம் என்பது எல்லாத்துக்குமெல்லாம் கிடைக்காது. உங்களுக்கு ஏதோ ஒரு குடுப்பனை இருக்குது அப்படிங்கிறங்காட்டிக்கு தான் இந்த பதிவையே பார்க்குறீங்க. குபேர கிரிவலம் வரீங்க அப்படின்னாவே உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரும் செல்வ தடைகள் சரியாகும். ஏன்னா கடந்த 10 வருஷமாக இந்த குபேர கிரிவலத்தை நம்ம குபேரபீடம் சார்பாக ஆர்கனைஸ் பண்ணிட்டு வரேன். நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணும்போது குபேரபீடம் வெக்கம் கூட இல்லை. அப்போ அக்ஷயம் டிவைன் சென்டர் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் தொடர்ந்து ஒவ்வொரு வருஷம் பண்ண பண்ண குபேரர் பல்வேறு விதமான ஆசைகளை தந்து இப்ப நான் வெள்ளிங்கிரி மலையடிவாரத்தில் குபேரருக்கே ஒரு கோயில் கட்டிட்டேன். மிக விரைவில் கோவையில, சென்னையில, மலேசியால, இலங்கையிலையும் குபேரர் கோயில் கட்டவும் இருக்கின்ற. இது அத்தனைக்கும் காரணம் நான் குபேர கிரிவலத்தன்று குபேரர்கிட்ட மனமாற என்ன சரணாகதி அடைய செய்ததுதான். அதனால உங்களுக்கு என்ன வேணும் மன உறுதியோட வந்து குபேர கிரிவலத்துல கலந்துக்கிட்டீங்கன்னாவே போதும், உங்கள் சங்கல்பம் கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். குபேர கிரிவலம் முடிஞ்சு ஒரு 3 மாசத்துக்குள்ள ஒரே ஒரு முறை திருப்பதியும் போய் அவரை வேண்டிட்டு ஒரு காணிக்கையை எடுத்து வச்ச காணிக்கையை செலுத்திட்டு வந்தீங்கன்னாவே நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் கிடைக்கும். கண்ணுக்கு தெரிஞ்சு என் வாழ்க்கையில பணம் வர்றதுக்கு இல்லைங்க குருஜி, கண்ணுக்கு தெரிஞ்சு என் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லைங்கன்னு நினைக்கிறவங்களுக்கும் கூட குபேர கிரிவலம் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஆதலால் குபேர கிரிவலம் வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.
இது என்னோட குபேரகிரி வளர நினைக்கிறவங்க தொலைபேசிகளை பதிவு செய்யுங்க. ஏன்னா என் கூட வரவங்களுக்கு நான் குபேர முத்திரை, குபேர மந்திர தீட்சை, குபேர பூஜை, சிவனடியார்களுக்கு பூஜை, அன்னதானம், அதற்கப்புறம் சூட்சமான முறையில் கிரிவலம் வரும்போது உங்களுக்கு ஒரு சில மூலிகைகளை தருவோம், சில விதைபந்துகளை தருவோம், உங்களுக்கு சில சிறப்பு எந்திர காப்புகள்லாம் கட்டி தருவோம். இதையோடு நீங்கள் குபேர கிரிவலம் போகும்போது உங்களோட எண்ணம், செயல், உங்களோட எல்லா விஷயமுமே குபேரருக்கான தன்மையாகவே ஏற்படுத்திடும். ஸோ அதனால் நீங்கள் கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டீங்கன்னா குபேர கிரிவலத்துக்கு எத்தனை மணிக்கு வரணும், எந்த இடத்துல வந்தால் என்னை சந்திக்க முடியும், எத்தனை மணிக்கு குபேர தீட்சை தருவோம், எப்போ நம்ம குபேரருக்கான கூட்டு பிரார்த்தனை செய்வோம்னு எல்லாமே சொல்லுவோம். அதுவும் நம்ம எப்படி போகிறோம், சிவகைலாய வாத்தியத்தோட குபேரரை உற்சவரை எடுத்துட்டு குபேர கிரிவலமாகவே வர இருக்கின்றோம். மறக்காம வந்துருங்க. இப்ப குருஜி நான் வெளிநாட்டில் இருக்கேன், குருஜி அந்த நாளில் வரதுக்கான சூழல்கள் இல்லை, நான் தனியாக வர மாதிரி இருக்கேன், எங்கள் குடும்பத்தில் யாரும் வரமாட்டாங்களே, என்ன பண்றது அப்படின்னு நினைக்கிறவங்க வரும் வெள்ளிக்கிழமை மாலை 4 மணிலிருந்து 7 மணிக்குள்ள உங்க வீட்டில் ஒரு தட்டு நிறைய உப்பை பரப்பி சென்டரில் ஒரு நெய்யில் அகல் விளக்கு ஏற்றி அதற்கு பக்கத்தில் நீங்கள் 5 அகல் விளக்குல நெய் ஊற்றி அதுலேயே விளக்கு தீபத்தை ஏற்றிக்கங்க. 5 அப்படிங்கிறதே வந்து நீங்கள் Thiruvannamalai க்கு 1, உங்கள் குலதெய்வத்திற்கு 1, நம்ம குபேர பீடத்திற்கு 1, திருப்பதி ஏழுமலையானுக்கு 1, உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கு 1ன்னு ஏற்றி வைத்துட்டு நீங்கள் அன்று சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் எச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதி வதையே தனதான்ய சமிருத்தி மிதேகமே தாவய தாவய நமக. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. நான் அதுக்கப்புறம் குபேரர் போற்றின்னு ஒரு 108 குபேரருக்கான சூட்சம போற்றி இருக்கு. அந்த போற்றிய சொன்னோம்னாவே குபேரர் அங்கே எழுந்தருவார் சூட்சமமாக அப்படிங்குவாங்க. நான் இதை நம்மகிட்ட என்ன ப்ராடக்ட் பண்ணாலும் இந்த குபேர போற்றியை அனுப்பி விடுவேன். இதை பயன்படுத்துறவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல ஒரு சின்ன தொகையாவது உள்ள வரும். ஸோ இதையே நீங்க செய்யலாம். அதற்கப்புறம் நான் இந்த பதிவுல தொடக்கத்துல வளம் யாவும் தந்திடுவாய் வைஷ்ணவனே போற்றின்னு சொன்னேன்ல, அதுதாங்க குபேர துதி. குபேரரை துதிக்கணும், குபேரரை பாராட்டணும், குபேரரை என்கிட்ட வா, என்னை ஆசீர்வாதம் பண்ணு, நான் குபேர கிரிவலம் வரக்கான வாய்ப்புகள் கிடைக்கல, ஆனா எனக்கு குபேர கடாட்சம் பெருகணும், அதற்கு ஆசீர்வாதம் தா, அடுத்த ஆண்டு நான் என்னோட குருவோட குபேர கிரிவலம் வர எனக்கு செல்வத்தை தா என்று மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டி வழிபாடுகள் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த தீபத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உப்பையெல்லாம் எடுத்து உங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கங்க. ஒண்ணு, ஏதோ ஒரு சக்கரை பொங்கலை வச்சு அல்லது மஞ்சள் நிற பூந்தி லட்டை வச்சு இந்த வழிபாட்டை செஞ்சு பிரசாதத்தை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான குபேர கிரிவலத்தை வீட்டிலிருந்தும் செய்யலாம், செய்யுங்கள். குபேரரின் எண்ணத்தில் நீங்கள் வந்தால் குபேர கடாட்சம் பெருகும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்மளோட பூஜையில கலந்துக்கிறவங்களுக்கு, வெளியூர்ல இருக்கிறவங்க பூஜைக்கு சங்கல்பம் செய்யலாம். அந்த சங்கல்பம் செய்யறவங்களுக்கு நம்ம கொடுக்கறது என்னன்னா, குபேரரோட எந்திர ஜாதக மந்திரத்தோடு இருக்கக்கூடிய சக்தி மிக்க ஒரு எந்திரத்தை தரோம். அதில் குபேர ஜாதகம் இருக்குது. குபேர ஜாதகம் கல்லாப்பேட்டியில் வச்சே நான் கொடுப்பேன் எல்லாத்துக்கும். இந்த முறை லேமினேட் பண்ணி கோல்டு பிளேட்டட் பண்ணி கொடுக்குறோம் குபேர ஜாதகம். அதற்கப்புறம் வந்து செல்வ ஆகர்ஷண 18 விதமான மூலிகை, அதோட சேர்ந்து சில சூட்சமமான காயின்கள்லாம் வச்சு ஒரு குபேர முடிச்சு அப்படிங்கிற மூலிகை முடிச்ச தரோம். இது உங்க கல்லாப்பேட்டியில் வச்சு பாருங்க, காசு நிற்கும், விரய செலவை தவிர்க்க முடியும். அதற்கப்புறம் சூட்சமமான மகாலட்சுமி வசியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செல்வ சூட்சமமான ஒரு மோந்திரம், சிறப்பு ரச்சை, மந்திரத்துக்கான குபேரர் 108 போற்றி போன்ற விஷயங்களை எல்லாமே பிரசாதமாக தரோம். அதுவும் ரெண்டு விதமாக தரோம். ஒரு பெரிய எந்திரத்தோட சேர்ந்து சில சூட்சம மையு, வசிய மைய, வசிய தாயத்தோட ஒரு செட் ஆஃப் தரோம். யாத்திரைக்கு வரவங்களுக்கும் தரோம். ஸோ நீங்கள் இந்த சூட்சம பொருட்களை வாங்குவதனால என்ன பலன் அப்படின்னா, நம்பர் 1, இந்த சூட்சம பொருட்கள் மூலமாக குபேர யாகம் நடக்கும், அன்னதானங்கள் நடக்கும், சிவனடியார்களுக்கு வஸ்திரதானம் நடக்கும். ஒரு சூட்சமமான விதைகளை, மூலிகை விதைகளை Thiruvannamalai முழுவதும் விதைக்க இருக்கின்றோம். இது அத்தனைக்குமான தெய்வ புண்ணிய காரியத்திற்கு டொனேஷன் கொடுத்த மாதிரியும் இருக்கும், குபேர பூஜையில சங்கல்பம் செய்த மாதிரியும் இருக்கும். உங்களுக்கு சூட்சம பொருள் உங்கள் இல்லம் தேடியும் வரும். ஸோ இந்த அற்புதமான செல்வ மிக்க இந்த குபேர கிரிவலத்திற்கான சங்கல்பத்திற்கு உங்க பேரையும் பதிவு செய்யுங்க. தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டா முழு விவரங்களை உங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விடுவாங்க. அதை முழுமையா பாருங்க, பயன்படுத்துங்க, நல்லது நடக்கும். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கின்றேன். வரும் வெள்ளிக்கிழமை மறக்காம வாருங்கள். நான் தயாராக இருக்கின்றேன். திருவண்ணாமலையில் நாம் அனைவரும் சேர்ந்து அண்ணாமலையாரையும் சித்தர்களையும் குபேரரையும் கொண்டாடி குபேரகடாட்சம் பெறுவோம். அண்ணாமலையாருக்கு அரோகரா.